அனைவருக்கும் காலை வணக்கம். ஸ்ரீ நீலவேணி ஜோதிட மையம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, கொல்லம் வருடம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, சக வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, தமிழ் வருடம் ஸ்ரீ குரோதி வைகாசி பதினைந்தாம் தேதி, ஆங்கிலம் இருபத்தி எட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உத்திராட நட்சத்திரம், பின்பு திருவோண நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் பிராமியம். இன்றைய கரணம் தைத்துளை. இன்றைய அமிதாதி யோகம் பிரபலாரிஷ்ட யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். இன்றைய வார சூலம் வடக்கு திசை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மிதுன ராசி. இன்றைய ராகு காலம் பகல் மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் வரை நான்கு மணி ஐம்பத்தொம்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பகல் பன்னெண்டு பதினேழு நிமிடம் வரை ஒன்று ஐம்பத்தோரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. அர்த்தப்பிரகரணன் காலை ஏழு மணி முப்பத்தைந்து நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. காலன் காலம் பகல் ஒரு மணி ஐம்பத்தோரு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தைந்து நிமிடம் வரை. யமகண்டம் காலம் இரவு ஒன்பது இருபத்தைந்து நிமிடம் முதல் பத்து ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை. இன்றைய தினத்தின் திதிசூனியம் தேய்பிறை பஞ்சமி திதிசூனியம் மிதுனம் மற்றும் கன்னி. இதனுடைய அதிபதி புதனும் திதிசூனியம் பெறுகிறார். மிதுனம் மற்றும் கன்னியில் இருக்கும் கிரகங்களும் திதிசூனியம் பெறும். இன்றைய ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் குரு சுக்கிரன், கன்னியில் கேது மற்றும் மாந்தி, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் மற்றும் ராகு. இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் காலை ஒன்பது மணி நாற்பத்தொம்பது நிமிடம் வரை உத்திராட நட்சத்திரம் மகர ராசி. ஒன்பது மணி நாற்பத்தி ஒன்பது நிமி நிமிடங்களுக்கு பிறகு திருவோண நட்சத்திரம் மகர ராசி. இன்றைய கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் ரோகிணி ஒன்று, சந்திரன் உத்திராடம் நான்கு, செவ்வாய் ரேவதி நான்கு, புதன் பரணி நான்கு, குரு கார்த்திகை மூன்று, சுக்கிரன் ரோகிணி ஒன்று, சனி புரட்டாதி ரெண்டு, ராகு ரேவதி ஒன்று, கேது அஸ்தம் மூன்று, மாந்தி உத்திரம் ரெண்டு. இன்றைய தினத்தின் சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு. நன்றி, வணக்கம்.